இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக ஒரு மார்னிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எழுந்திருக்கும் போது மணி ஆறு ஆறே கால் இருக்கும். கொஞ்சம் வெடிஞ்ச மாதிரி இருந்தது. அப்புறம் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் ஐட்டம்ஸ் இருந்தது. பால் எடுத்து வச்சுட்டு அதையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இது நேற்று மீதமான சாதம் புளி ஊற்றி அமுக்கி வச்சுருக்கேன். அதை எப்படி செஞ்சேன் அப்படின்றத இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணிடுறேன். vadacurry க்கு வந்து பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இது வந்து ரேஷனில் கொடுத்த சர்க்கரை தான். மேக்ஸிமம் ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருளும் நான் யூஸ் பண்ணிவிடுவேன். எந்த பொருளையும் வீணாக்க மாட்டேன். அரிசி மட்டும் எனக்கு ஒரு மாதத்துக்கு அது அவ்வளோவா ஆண்டு வராது, கொஞ்சம் மீதமாக இருக்கும். அதை மட்டும் நான் யாருக்காவது கொடுத்துருவேன். நேற்று பசங்களாம் சாதம் எடுத்துகிட்டு போகலை, இட்லி எடுத்துகிட்டு போனனால சாதம் மீதமாயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி போட்டு சுடுதண்ணி ஊற்றிட்டு கல் உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டேன். அப்புறம் பருப்பு ரேஷியோ பார்த்திங்கன்னா ரேஷன் பருப்பு, இது சின்ன பருப்பு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இது இந்த மாதிரிலாம் தான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், சாம்பார் வச்சா அவ்வளோ நல்லா இருக்காது. அது ரெண்டு டம்ளரும் கடலை பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சு நைட்டே வச்சுருந்தேன். காஃபி வச்சு குடிச்சிட்டு வேலையெல்லாமே ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி பூ பறிக்கிற வேலையை வந்து நம்மளோட பெரிய மேடம் தான் எடுத்திருந்தாங்க. அவங்க தான் பூ பறித்து கொடுத்துருந்தாங்க. இவங்களோட நேம் வந்து வர்ஷினி. நிறையா பேர் வந்து போ போஷி குழலியை ரெகக்னைஸ் பண்ணுற அளவுக்கு வர்ஷினியை பண்ணுறது இல்லையோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அப்புறம் ஒரு ஜாரில் பெருஞ்சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா ஊற வச்சிருந்த பருப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து அதை ஒரு இட்லி பானையில் இந்த மாதிரி துணுக்கு மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் வானல்ல எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை, இலை இதை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் சாரி வதக்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, கல் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி போட்டுட்டு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தாலும் அதை உதிர்த்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், vadacurry ரெடி ஆகிடும். வடை ஆயிலியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். குழம்பு ஒரு பக்கம் கொதிக்க விட்டுட்டு பூ கட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டேன். பூ சீசன் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. மூணு பங்காக பிரித்து வச்சுட்டேன். நம்ம வீட்டில் ரெண்டு பேர், இன்னொரு பாப்பா கீழே இருக்கா, அவளுக்கும் சேர்த்து டெய்லியுமே மூணு பங்காக சரிசமமாக பிரிச்சிடுவேன். அதில் ஒரு துணுக்கு அதிகமாகிட்டாலும் இன்னொருத்தவங்களுக்கு கோவம் வந்துடும். அதை பார்த்து அளவெடுத்து நம்ம பிரித்து வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்குள்ளே சண்டை வராது. அப்புறம் அதே வானலில் இந்த சாதம் எப்படி தாளிக்கிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். எண்ணெய் போட்டு அப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, ஊறுகாய் மிளகா கூட போடலாம். இன்றைக்கி நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பெருங்காய பொடி கொஞ்சம், கருவேப்பிலை போட்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் சாதத்தை எடுத்து போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து நேற்று வடித்த சாதமாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது இன்றைக்கி மதியத்துக்கு கூட எடுத்துகிட்டு போனால் எதுவுமே ஆகாது. சூடாக சாப்பிட்டா இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலப்பருப்போட கிறிஸ்பினஸ்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலர் மாறி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. தோசை காலையில் வச்சு கொடுத்து இந்த vadacurry செஞ்சுருந்தால அதை கொடுத்து பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் எனக்கு ரெண்டு பாக்ஸில் புளிசாதமும் ஒரு பாக்ஸில் தோசையும் vadacurryயும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். vadacurry கொஞ்சம் நிறையா வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன்னு நினைக்கிறேன்.
அது அப்படியே பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. lunchbox வீடியோவில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். பசங்களுக்கு வந்து நெய் போட்டு ஒரு தோசை மெதுன்னு ஊற்றிட்டு அப்புறம் pulisatham வச்சு கொடுத்து அமுச்சிட்டேன். குட்டி பாக்ஸில் வந்து vadacurry. ஸ்நாக்ஸுக்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸ் தான் இன்றைக்கி. மஞ்சள் திராட்சை, பிஸ்தா, அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ்.